ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கேளு.
நல்லா இருக்கீங்களா?
இது இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தம்பியை கொண்டே ஸ்கூலில் விட்டுட்டு நம்ம வந்து பூக்கடைக்கு போவோம்ல, அந்த அக்கா வீட்டுக்கு, அந்த அக்கா வச்சுருக்க கடைக்கு, அந்த கோயிலுக்கு தான் போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். அப்படியே இவன் வந்து ஸ்கூலுக்கு எத்தனை பாக்ஸ் எடுத்துகிட்டு போகிறான்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், 1 2 3 பாக்ஸ். நான் படிக்கிறப்பெல்லாம் எங்கள் அம்மா ஒரு பாக்ஸ் கூட வாங்கி தராது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க. சரி வாங்க பார்க்கலாம், போகலாம். இப்போ வந்து என்னென்னா, நான் தான் ஸ்கூலுக்கு போகிறேன், தம்பி வந்து ஜாலியாக போகிறான். பாருங்க. ஏய், பேக் யார் தூக்கிட்டு போகணும்?
வெயிட்டாக இருக்குமா?
வெயிட்டாக இருக்கா?
நேற்றுக்கெல்லாம் ஒரு பேக் வச்சிருந்தேன், இன்னைக்கு ஒரு பேக் வச்சிருக்கேன். ஆனால் அந்த பேக் பிஞ்சு போச்சு.
அந்த பேகு பிஞ்சு போச்சாமா. அப்புறம் வந்து இவன் ஃப்ரெண்ட்ஸ் என்ன தெரியுமா பண்ணுறான், செல்லை எடுத்துக்கிறான். செல்லை கொடுத்துட்டோம்னா இவனாவே வீடியோவை ஆன் பண்ணி, என்னதுமா என்ன பண்ணுற, அந்த மாதிரி இந்த நிறைய சேனலில் இப்படி வீடியோ சும்மா ஓன் வாய்ஸில் எடுத்துகிட்டு போவோம்ல, என்ன பண்ணுற ஏது பண்ணுறேங்கிற மாதிரி, அந்த மாதிரியெல்லாம் எடுக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ் இவன். இங்கே பாருங்கள், செப்பல் தேய்க்காம நட. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூலில் விடுறப்ப பார்க்கலாம். மூச்சு வாங்குது, இங்கனே இங்கனே நடக்கவே முடியல. பாய் பாய். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தம்பியை வந்து ஸ்கூலில் விட்டுட்டோம். காலையிலேயே சாப்பிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாத்திரம் விளக்கிட்டு, வீட்டுக்கார் வேற இன்னைக்கு ரொம்ப லாங்கில் வேலைக்கு போயிட்டாங்களா, என்னால் சடனாக எழுந்திரிச்சு எல்லா வேலையுமே செய்ய முடியல. இருங்க வரேன். வீட்டுக்கார் வந்து இத்தனை நாள் வீட்டில் இருந்தாங்க, அதனால் வந்து தண்ணியெல்லாம் பிடிச்சி ஊற்றிடுவாங்க, பாத்திரம் விளக்கி கொடுக்கும், எல்லா வேலையும் செய்யும். எனக்கு வந்து இந்த கால்னால் வெயிட்டெல்லாம் தூக்க முடியும், கால் பேலன்ஸ் பண்ணி ஊன்றக்க முடியல. அப்போ வந்து இன்னைக்கு ஐயோ பெரிய நாயாக வருது இங்கே பாருங்க. எங்கள் ஏரியாவில் நாய்ங்க நிறைய இருக்குது, 5 10ன்னு சுற்றிக்கிட்டே கிடக்கு எப்போ பார்த்தாலுமே. மூச்சு வாங்குது ஃப்ரெண்ட்ஸ். எதனால இந்த மாதிரி மூச்சு வாங்குதுன்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து சைனஸ் இருக்குது, ஆனால் எதனால் வந்து இங்கே நடந்து வர்றப்பயே எவ்வளோ மூச்சு வாங்குதுன்ட்டு தெரியல.
அப்புறம் வந்து மூச்சு ரொம்ப வாங்குது, நடக்க முடியல. வீட்டுக்காருக்கு வந்து பொங்கலூரில் வேலையாமா, அதனால் நேரமாக 5 மணிக்கெல்லாம் போயிட்டாங்க. நான் நல்லா 7 மணி வரைக்கும் தூங்கிட்டு எழுந்திரிச்சு ஒரு 2 குடம் தண்ணி மட்டும் குடிக்கிறக்கு பிடிச்சி வச்சுட்டு பாத்திரம் விளக்கிட்டு சாப்பாடு செஞ்சு நேற்று வச்ச மட்டன் குழம்பு இருந்துச்சுங்களா, அதை வந்து தம்பிக்கு ஊற்றி நானும் அவனும் சாப்பிட்டுட்டு கொண்டாந்து பள்ளிக்கூடத்தில் விட்டு நான் வந்து இப்போ கோயிலுக்கு போயிட்டுருக்கேன். அங்கே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நடக்க முடியல, கால் வேறு வலிக்குது. இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே தென்னந்தோப்புங்க தான். அது என்னன்னு தெரியல. இங்கே வருங்க, இங்கே பார்த்தீங்களா, அங்கிட்டும் கூட இருக்குது. இங்கிட்டு வந்து என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் வியாபாரம் இந்த இதுதான். தேங்காய் இது ஃபுல்லாக வருது. அப்புறம் வந்து அக்கரைப்பாளையன்ற ஊர்லலாம் பார்த்தோம்னா நிறைய இங்க இருங்க, அது வரைக்கும் அக்கரைப்பாளையத்தில் வந்து ஃபுல்லாகவே தேங்காய் தான். இந்த சைடு கூட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அக்கரைப்பாளையத்தில் வந்து தேங்காய் உரிக்கிற வேலை எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் இப்போ மூலனூர் போனப்போ அக்கரைப்பாளையம் போய் தானே போனோம். அப்போது 2 டைம் அங்கிட்டு போயிருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் அங்கேயே தான் வேலை இருக்குன்னு சொல்லுவார். இப்போ தான் பார்த்தேன் அங்கே அவ்வளோ தென்னை மரம் தென்னந்தோப்பு தான் ஃபுல்லாகவே. இந்த சைடு அதிகமாக விவசாயம் பண்ணுறது இந்த இதுனா அப்படின்னா தென்னை மரம் வச்சுருவாங்க, தேங்காய் போட்டு அந்த காசு. அடுத்து வந்து செம்பிளி ஆடு 50 ஆடு 100 ஆடு வச்சுக்குவாங்க. அதே மாதிரி அது குட்டி போட்டால் குட்டி போட்டால் விற்றுறாங்களா. அப்புறம் வந்து அப்புறம் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், முருங்கை மரம். முருங்கை மரம் அந்த சீசனுக்கு வச்சுட்டு காய் நல்லா காய்ச்சதுமே அது இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி விற்றுடுறாங்களா. முருங்கை மரம் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து மாட்டுக்கு ஆட்டுக்கு தட்டு போட்டு எடுத்து வச்சுக்கிறாங்க இடம் நிலம் இருக்கிறவங்க. இது மூணும் தான் ரெகுலராக அங்கிட்டு பண்ணுறாங்க. மற்றபடி இந்த சைடில் வேறு விவசாயம் பண்ணியே நான் பார்த்ததே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாமியார் ஊர் சைடு வந்து ஆற்றை ஒட்டின மாதிரி நீர்ப்பாசனத்தோட கிணறு வெட்டியிருப்பாங்க. அங்கே மட்டும் எங்கள் ஊர் மாதிரி நெல் நாற்று நடவு பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி உங்கள் உங்கள் ஊரில் என்ன விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கோயிலுக்கு போயிட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் வந்துட்டோம். பார்த்தீங்களா, தென்னந்தோப்பு தான் ஃபுல்லாக. இங்கிட்டு மட்டும் பாருங்கள் சோளம் போட்டிருக்காங்க. அங்கே பாருங்கள்.
பச்சை கலரில் தெரியுது பாருங்கோ, அது வந்து சோளம் போட்டிருக்காங்க. அங்கிட்டும் ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நம்ம எந்த கோயிலுக்கு அந்த அக்கா இருக்காங்கன்னா இந்த கோயிலில் தான் இருக்காங்க, மாந்தீஸ்வரர் கோயிலில். அன்னைக்கே இந்த இது வீடியோ போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. சரி இன்றைக்கும் போகிறோம் போடலான்னு. கால் வேறு நடக்க முடியல. இங்கே பாருங்க, இந்த சைடில் வீங்கிடுச்சு, இந்த கால் நார்மலாக இருக்குது. இதோடைய வீட்டிலையே அடங்கி இருக்கவே முடியல இந்த காலை வச்சுக்கிட்டு. ரொம்ப வேக்குது ஃப்ரெண்ட்ஸ், இருக்கவே முடியல வீட்டுக்குள்ளே. ஒரு வயசான ஐயா வந்து வருவார் இங்கே. அவர் பேர் வந்து எம்ஜிஆர். அவர் வந்து நல்ல ஹெல்ப்பாக இருப்பாங்க, நல்ல ஒரு ஜாலியாக பேசிட்டு எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பாங்க. பார்க்கலாம் வாங்க. அந்த அக்கா வந்து நாங்கள் பக்கத்தில் வந்துட்டேனே தெரியாமல் எனக்கு ஃபோன் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபோன் பண்ணுறாங்க. பாருங்களேன், நான் வந்தது கூட தெரியாமல் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க எனக்கு. அங்கே இருங்க, இங்கே பாருங்க, வந்து விட்டேன். என்னது எங்கே வந்ததே நீ அலைய வைக்கிறது தான் உன் வேலையா? அங்கே வேறு அப்படியெல்லாம் உட்காந்து வர முடியாது. இவங்க பேர் தான் மிஸ்டர் ஆனந்தி.
ஐயோ நீ வா போலாம்.
கோலம்லாம் போட்டாங்க. சரி இருங்க. கோயிலுக்கு வந்தோம்மா ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து மாந்தலை வேணும்னு கேட்டாங்களாமா சாமி. அதனால அந்த அக்கா வா போகலான்னு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அங்கே போகிறாங்க பார்த்தீங்களா, மெயின் ரோடு பாருங்க. நாங்கள் இந்த பாதையில் வந்திருக்கோம்ல, இந்த ரோடு போட்டிருக்காங்க. அதனால் அந்த நடுப்புற இருக்க கோட்டெல்லாம் அழிக்கிறதுக்காக கருப்பு கலர் பெயிண்ட் அடிச்சிட்ருக்காங்க. அதனால் அங்கிட்டு ஒன் வே மாதிரி இது பண்ணி விட்டாங்க. அந்த அக்கா மாந்தலை பொறிச்சிட்டு வந்திருக்காங்க. பொறிச்சிட்டு வந்ததுமே அப்புறம் கோயிலுக்கு போய் உட்காந்துருக்க வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதுதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை புதுசாக யாராச்சும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.